Hey all, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எலுமிச்சம்பழம், மஞ்சள், வேப்பிலை அண்ட் வளையல் எல்லாத்தையுமே வச்சு நாளைக்கு ஆடி போகிறதுக்காக சூப்பரான ஒரு மாலை கட்டி எப்படி அம்மனுக்கு வந்து அலங்காரம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட வந்து சாமி ஃபோட்டோ இருந்தாலும் சரி, இல்லை சின்ன விக்கிரகம், பெரிய விக்கிரகம் எது இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு மாலை கட்டி நீங்கள் சாமிக்கு பூஜை பண்ணீங்க அப்படின்னா ஆடி போகிறதுக்கு வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும் இந்த மாலை. ஸோ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவோட கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே நான் ஒரு பெரிய ஊசி வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதில் தான் நம்ம வந்து இந்த மாலையை வந்து நம்ம கட்ட போகிறோம், கோர்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து ம வேப்பிலையை வந்து முதல்ல எடுத்துட்டு அதை வந்து நான் அதோட ஒவ்வொரு இலையாக வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிறேன். அப்போ அப்போ தான் உங்களுக்கு வந்து நீங்கள் கோர்க்கும்போது அந்த ம எலுமிச்சைக்கும் ரெண்டு பக்கமும் வேப்பிலை வந்து கோர்க்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். முதல்ல இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ நான் நேற்றே பறிச்சுட்டேன் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து அதை வந்து தண்ணியில் போட்டுட்டு நான் அதுக்கப்புறம் வந்து அலங்காரத்துக்காக நான் வந்து ரெடி பண்ணதுனால கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது இலை. இங்கே வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து வேப்பிலையை வந்து நீங்கள் அதோட மேல் பக்கத்தை வந்து கோர்த்திங்க அப்படின்னா கீழே வந்து நல்ல ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் வந்து பார்க்குறதுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி கோர்த்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு ஒரு ஏழு இல்லை ஒன்பது அந்த மாதிரி கணக்கில் வந்து நீங்கள் வேப்பிலையை வந்து கோர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நடுவில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சைப்பழம் நம்ம இங்கே ஒன்றே ஒன்று தான் செய்ய போகிறோம். ஸோ ஆடி மாதம் அம்மனுக்கு அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து அம்மனுக்கு வந்து ரொம்பவே உகந்ததை எலுமிச்சம்பழம் மாலை பண்ணுவாங்க, போடுவாங்க, வேப்பிலை மாலை போடுவாங்க, மஞ்சள் மாலை போடுவாங்க, வளையல் மாலை போடுவாங்க. அப்படி எல்லாமே தனித்தனியாக தான் மாலை போட்டு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இங்கே இந்த வீடியோவில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்த்து ஒரே மாலையாக சிம்பிளாக சின்னதாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட ஐடியா. ஸோ நான் இங்கே வந்து கரெக்டாக அந்த ஃபெதர் மாதிரி அந்த சாரி அந்த பூ மாதிரி வரணும் அப்படிங்கிறதுக்காக வேப்பிலையை வந்து கரெக்டாக இந்த மாதிரி கோர்த்து எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு அடுத்தது வந்து நான் வந்து எலுமிச்சம்பழத்தையும் இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் வந்து நான் வேப்பிலையை வந்து கண்டினியூவாக நான் வந்து கோர்த்து முடிச்சுக்கிறேன்.
ஸோ இங்கே நான் ரெண்டு சைடும் இந்த மாதிரி கோர்த்து எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாவில் வந்து பூ வந்து குத்தி காமிக்கிறேன். ஸோ நம்ம எல்லாமே வந்து அந்த ஷார்ப்பான இருக்கிற இடத்துல தானே பூ குத்துவோம். ஸோ இந்த பின்பக்கமும் வந்து இதே மாதிரி பூ கோர்த்து குத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நூலை எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் வந்து ஈஸியாக வந்து பூ கோர்த்துக்கலாம். இது ஒரு டைப்பு. இந்த மாதிரி கூட நீங்கள் கோர்த்து நூலில் வந்து அட்டாச் பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஆஸ் யூஷுவலாக நம்ம வந்து பூ கட்டுற மாதிரி ரெண்டு ரோஸ் ரெண்டு செவ்வந்தி பூ சேர்த்து மாலை மாதிரி கூட கட்டிக்கலாம். ஸோ நம்ம வந்து இந்த நான் வந்து கையில் கட்டினேன் அப்படின்னாக்கா லெமன் வந்து கை அடக்கமாக இல்லை. ஸோ அதனால தரையில் வச்சு கட்டும்போது கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து ஸ்லோவாக கட்டுற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் நார்மலாக மல்லிகைப்பூ கட்டுற மாதிரி ரெண்டே ரெண்டு பூ மட்டும் மேலேயும் கீழேயும் வச்சு இந்த மாதிரி நீங்கள் கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நூலோட டிப்பை வந்து ரெண்டு நூலாக நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா, ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு நாட் போட்டுட்டீங்க அப்படின்னா இது வந்து கழண்டு விழாமல் இருக்கும். ஸோ ரொம்ப ஸ்டேபிளாக வந்து அந்த பூ வந்து இருக்கும். இதே மாதிரி ரெண்டு சைடும் எல்லோ அண்ட் ரெட்டு சேர்த்து நம்ம வந்து பூ மாலை வந்து கட்டிக்கிறோம். இதுக்கப்புறம் வந்து எப்படி அலங்காரம் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். நான் வந்து ரெண்டு பக்கமும் இதே மாதிரி பூ கட்டி மாலையை வந்து ரெடி பண்ணிக்கிறேன். மாலை மாதிரி இல்லாமல் அந்த நடுவில் மட்டும் இருக்கிற மாதிரி நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறு எடுத்து நம்ம விரலி மஞ்சள் இருக்கும்ல, ஸோ அதை வச்சு அம்மனுக்கு வந்து நம்ம வந்து தாலி கயிறு மாதிரி ரெடி பண்ண போகிறோம். நான் ரெண்டு நாட் போட்டு என்னோடய ஸ்டாச்சூஸ் நான் வந்து சிலைக்கு தான் நான் இப்போ வைக்க போகிறேன். நீங்கள் ஃபோட்டோக்கு வைக்கிறதா இருந்ததுன்னா நீளமாக அந்த கயிறை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து அம்மனோட சிலை இருக்குது அதுக்கு நான் வைக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து ரொம்ப ஷார்ட்டாக வந்து அதை வந்து கட்டிக்கிறேன் நான்.
இப்போ ஆக்சுவலாக ரெண்டுமே நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து அலங்காரத்துக்கு ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு தாம்பூல தட்டில் வந்து நம்ம லாஸ்ட் டைம் வந்து அம்மனோட வளையல் அலங்காரம் பண்ணியிருந்தோம் இல்லையா, நான் அந்த சிலையில தான் வந்து நான் இப்போ வந்து டெக்கரேஷன் பண்ண போகிறேன். ஸோ நான் இந்த சிலையை எடுத்து நடுவில் சென்டராக வச்சுட்டு, இதுக்கும் நீங்கள் சின்னதாக சிலை இருந்தது அப்படின்னா கீழே வந்து ஒரு ஒரு ஹைட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு பித்தளை பாத்திரமோ இல்லை ஒரு மர முக்காலி மாதிரி எதுவும் இருந்ததுன்னா அதை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் சிலை வச்சுட்டு அதை சுற்றி வந்து இந்த மாதிரி விளக்கு வை சாரி வளையல் வைக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி என்கிட்ட இருக்கிற எல்லா கலர் வளையலையும் வந்து அம்மனை சுற்றி நான் அலங்காரம் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்து முடித்ததுக்கப்புறம் இந்த மாலையையும் மஞ்சள் கயிறையும் நம்ம வந்து அம்மனுக்கு வச்சுட்டு நம்ம வந்து பூஜைக்காக இந்த தட்டை வந்து ரெடி பண்ணிடலாம். மோஸ்ட்லி நம்ம வந்து தட் தாம்பூலத்தட்டிலே வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். ஏன்னா நம்ம வந்து பூஜை ரூமில் வந்து இதை வந்து தனியாக ரெடி பண்ணிவிட்டு பூஜை ரூமில் கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அலங்காரம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாகவும் ஒரு சின்ன இடத்துல வந்து நம்ம எவ்வளோ கிராண்டாக அலங்காரம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியாவும் தான் நம்ம சேனலில் நிறையவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பார்க்காதவங்க போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த வருஷத்துக்கான ஆடிப்பூரத்துக்கு நிறைய வீடியோஸ் போட்டாச்சு. ஸோ போட்ட வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஒன் பை ஒன்னாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். எல்லாமே புது புது ஐடியாஸ், எல்லாமே வந்து வளையல் ஆடிப்பூர வளையல் பேஸ் பண்ணி பண்ணுற ஐடியாஸ் தான். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் எல்லா வீடியோஸையும் பாருங்கள். இங்கே நம்ம கட்டி வச்ச அந்த எலுமிச்சம்பழம் மாலையை வந்து நான் அம்மனோட பின்பக்கத்தில் வந்து இடுப்பு பகுதியில் வந்து கட்டிக்கிறேன். அண்டு தாலியை வந்து மஞ்சள் கயிறை வந்து கழுத்தில் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம வந்து மு சாமி முன்னாடி வந்து நெய்வே இலை விரித்து நெய்வேத்தியம் எல்லாமே படைச்சி விளக்கு ஏற்றி நம்ம வந்து ஆடி போகிறதுக்காக சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப thanks.